Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தமிழ்நாடு கபடி வீரர் VS alt மற்றும் ராஜலட்சுமி நினைவாக திருப்புவனம் புதூர் வழக்கறிஞர் தமிழ்ச்சங்க அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் வரவாணி VRN Ayyanar குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. அண்ணே 10 பேர் நிக்கிறிய, ஒரு ஆள் உட்காருங்க, 10 பேர் இருக்கிய. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் கௌரிப்பட்டி சந்தநகர் பிரதனையோடு சந்தி வீரன் குழு சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறானே, வீடியோ எடுக்கிறானே, கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க, மாடு விரட்டி வருமனே.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக சரித்திர நாயகன் பட்டம் பெற்ற திருப்பதி தேவர் மாட்டின் உரிமையாளர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தினத்தந்தி ரிப்போர்ட்டர் சிதம்பரம் வடிவேல் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்தபடியாக வீரத்தமிழர் வடமாடு பேரனுடைய சிவகங்கை மாவட்ட செயலாளர் கிருங்காக்கோட்டை JK army brother சார்பாக நாட்டரசங்கோட்டை திருக்கத்தெரு தனபாலகிருஷ்ணன் அவரது கருப்பு காலை. கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள் என்ன போச்சு? அதற்கு அடுத்தபடியாக செய்களத்தூர் தெய்வ திரு வெட்டருவா அவர்களது மணி 2.0 காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பாண்டி கருப்பாயூரணி ஐயம்மாண்டி சாமி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தமிழ்நாடு கபடி வீரர் VS ஆல்டுகுமார் ராஜலட்சுமி நினைவாக திருப்புவனம் புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்க அவரது காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் வரவாணி ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Kallar Valasai M M Rajkumar Indian army சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு தர இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
சிறப்பு
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா 9 வீரர்களா, கட்டுடர் வேணியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காலையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காலைக்கா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு தர இருக்கின்ற பரிசை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட செயலாளர் கருங்காக்கோட்டை JK army brother சார்பாக நாட்டரசங்கோட்டை தெற்கு தெரு தனபாலகிருஷ்ணன் அவரது கருப்பு காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை கைதி குரூப் சேது தேவர் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் மாரியம்மன் துணையோடு MPP Muthalamman குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக செய்களத்தூர் தெய்வ தெரு வெட்டுவா வெட்டருவா துணையோடு செய்களத்தூர் கோவிந்த கோனார் அவரது ரோஜா காலை. அஞ்சூர் நாடு மடப்புரம் பத்திரகாளி அம்மன் துணையோடு PSK நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக செய்களத்தூர் தெய்வ தெரு வெட்டருவா அவர்களது மணி 2.0 காலை கருப்பாயூரணி ஐயம்மாண்டி சாமி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கள்ளர் வலசை NRS Rangasamy சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக வீரத்தமிழர் வடமாடு பேரனுடைய சிவகங்கை மாவட்ட செயலாளர் கருங்காக்கோட்டை JK army brothers சார்பாக நாட்டரசங்கோட்டை தெருவத்தேரு தனபாலகிருஷ்ணன் அவர்கள் கருப்பு காலை
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கொந்தகை அய்யனார் குழு வீரர்கள்
ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருங்கப்பு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தமிழ்நாடு கபடி வீரர் அல்டா குமார் நினைவாக VO
திருப்புவனம் புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்க அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் வரவாணி ஐயனார்குடி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மாட்டின் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானாமதுரை தங்க புஷ்பம் நண்பர்கள் உரிமையாளர் சார்பாக தங்க புஷ்பம் நகைக்கடை உரிமையாளர் சார்பாக திரு மோகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தமிழ்நாடு கபடி வீரர் VS alt Kumar மற்றும் ராஜலட்சுமி நினைவாக திருப்புவனம் புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்க அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டம் வரவாணி ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடர் வேணியா, ஐயன் பலத்த காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டம்மா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது,
இந்த கள்ளர் வலசை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடிப்பான காலையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். எங்க அப்பா பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
போட்டினா இது என்னையா போட்டி? எங்க பாப்பா
கை தட்டுங்க, சீட்டி அடிங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பாட்டினுடைய அருமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
வெற்றி பரிசை நிலைநாட்டிட மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டோமா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பரிசு தொகை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
கை தட்டுங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தமிழ்நாடு கபடி வீரர் PS ஆல்டு குமார் நினைவாக திருப்புவனம் புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்க அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம்
நயினார் கோவில் ஒன்றியம் வரவணி ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வெள்ளத்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டம்மா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீரம் குறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டங்கள் கண்டு ஓய்ந்து நின்றால்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட்டம் மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
கள்ளர் வலசை மண்ணிலே காலையும் சில்லு சில்லுக்குது.
சில சிலைகின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சில்லப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காலையா, காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தமிழ்நாடு கபடி வீரர் ஆல்டு குமார் மற்றும் ராஜலட்சுமி நினைவாக திருப்புவனம் புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்க அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம்
நயினார் கோவில் ஒன்றியம் வரவாணி ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
அறிவு மிக்க வீரர்களா.
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
காலங்கள் கடந்து விட்டன.
எங்க இப்ப போட்டினா என்னையா போட்டி?
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடு வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் கள்ளர் வலசை தமிழ்நாடு கபடி வீரர் ஆல்ட் குமார் ராஜலட்சுமி நினைவாக திருப்புவனம் புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்க காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே டீம் கேப்டன் வாங்க, தங்களது சிறப்பு பரிசினை பெற்று செல்லுங்க. டீம் கேப்டன், அப்ப டீம் கேப்டன் அவர்கள் வாங்க.